எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது கோயம்புத்தூர்ல இடிக்கரையில இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ வில்லீஸ்வரர் திருக்கோயிலை பத்தி தான். கொங்கு நாட்டிலே ரொம்ப பழமையான நிறைய அதிசயங்கள் நிறைஞ்ச ஒரு கோயில் இது. இங்க இருக்கிற மூலவர் சிவலிங்கம், இது சுயம்பலிங்கம். லிங்கத்தோட நெற்றியில மூன்று கோடுகள் ரொம்ப தெளிவா இருக்கிறத நாம இன்னைக்கும் பார்க்கலாம். வருஷா வருஷம் ஆவணி மாசம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறாம் தேதிகள்ல இங்க ஒரு நிறைவான அற்புதம் நடக்கும். சூரியனோட பொன்னான கதிர்கள் நேரா கருவறைக்குள்ள வந்து மூலவர் மேல பட்டு ஒரு ஒளி அபிஷேகமே நடக்கும். அப்பாப்பா, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி அது! இதை பாக்குறதுக்காகவே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்க கூடுவாங்க. வில்லீஸ்வரர், அதாவது வில்லுக்கு ஈஸ்வரன். ராமர் வனவாசத்துல இருந்தப்போ இந்த இடத்துக்கு வந்து சிவனை நினைச்சு தவம் பண்ணிருக்கார். அவரோட தவத்துல மகிழ்ந்த சிவன் அவருக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வில்ல இங்க தான் கொடுத்தாராம். அதனாலதான் இங்க இருக்கிற இறைவனுக்கு வில்லீஸ்வரர்னு பெயர் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த ஊரோட பேருக்கும் ஒரு காரணம் இருக்கு. சுத்தி இருக்கிற குருடிமலை, பாலமலை, பொன்னுத்து மலைன்னு மூணு மலையில இருந்து வர தண்ணி ரெண்டு கரைகளுக்கு நடுவுல ஓடி இந்த ஊரை பாதுகாத்திருக்கு. அதனால முதல்ல இரு கரைன்னு பேர் இருந்துச்சு. அதுதான் காலப்போக்குல மாறி இப்போ இடிக்கரைன்னு ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு சிவன் கோயில். இதை கட்டினது யார் தெரியுமா? சரித்திர புகழ்பெற்ற சோழ மன்னர்கள். அதுக்கான கல்வெட்டு சாட்சிகள்லாம் இன்னைக்கும் இங்க இருக்கு. இன்னொரு விசேஷம் என்னன்னா, இங்க இருக்கிற நவகிரக சன்னதி தான். மத்த கோயில் மாதிரி இல்லாம இங்க நவகிரகங்கள் தரையிலிருந்து ஒரு அடி உயரத்துல அமைச்சிருக்காங்க. இது ரொம்பவே அபூர்வமான ஒரு விஷயம். இப்ப பாருங்க, முப்பது இந்த நம்பருக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்கு. என்னவா இருக்கும்னு யோசிக்கிறீங்களா? இதோ சொல்றேன். இங்க வர்ற பக்தர்களுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. அது என்னன்னா, அவங்களோட தீராத கஷ்டங்களை ஒரு பேப்பர்ல எழுதி இங்க இருக்கிற பிரார்த்தனை பெட்டியில போட்டா சரியா முப்பது நாள்ல அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு ரொம்ப ஆழமா நம்புறாங்க. கல்யாணம் தள்ளி போகுதா, குழந்தை பாக்கியம் இல்லையா, தீராத நோய் நொடிகள்னு வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள். இது மாதிரி கஷ்டப்படுறவங்க அவங்களோட கடைசி நம்பிக்கையா இந்த வில்லீஸ்வரர் கிட்ட தான் வராங்க. இங்க வந்து மனமுருகி வேண்டிக்கிட்டா நிச்சயம் நல்லது நடக்கும்னு ரொம்ப உறுதியா நம்புறாங்க. அவங்க வேண்டிக்கிட்டது நடந்ததும் சும்மா விட்டுற மாட்டாங்க. மனசார வந்து தங்களோட நன்றியை நேர்த்திக்கடனா செலுத்துறாங்க. சாமிக்கு வஸ்திரம் சாத்துறது, பன்னீர், இளநீர் மாதிரியான பொருட்களால அபிஷேகம் பண்றது, தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை அபிஷேகம் பண்றது, அப்புறம் அன்னதானம் பண்றதுன்னு இப்படி சந்தோஷமா தங்களோட நன்றியை காட்டுறாங்க. இந்த கோயிலுக்கு ஒரே ஒரு தடவை வந்துட்டு போனாலே போதும், நம்ம வாழ்க்கையில ஒரு புது தெளிவு கிடைக்கும், ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வரும், மனசுக்குள்ள ஒரு ஆழமான அமைதி கிடைக்கிறத நீங்களே உணர முடியும். இது நான் சொல்லல, இங்க வந்துட்டு போன ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சொல்ற அனுபவ உண்மை.